வணக்கம். இப்போ நம்ம வீட்டில் வந்து நான் முன்னாடி ஒரு கான்செப்ட் வச்சுப்பேன். யாராவது உடம்பு சரியில்லை, நிறைய பிரச்சனை இருக்குது, ஸ்டமக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களோட வீட்டில் oil budget மந்த்லி எவ்வளோ oil budget ஆயில் வாங்குவீன்னு கேட்பேன். ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. யாருமே மினிமம் ஒரு 5 லிட்டர்ஸ் கம்மி யாருமே வாங்குறது கிடையாது. ஆயில் கன்சம்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகிறப்ப வந்து எல்லா ப்ராப்ளம்ஸ் வரும். ஆயில் வந்து இப்போ எல்லாமே வந்து நம்ம சல்ஃபர் கண்டென்ட், அது ரிஃபைன்ட் ஆயில் சொல்கிறது வந்து சல்ஃபரில் வந்து க்ளீன் பண்ணுற ஆயில் எல்லாமே நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அது பண்ணுறப்ப வந்து நிறைய நம்ம கன்சியூம் பண்ணுறப்ப எல்லா ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ கேன்சர் கண்டினியூஸாக வந்து நம்ம கெமிக்கல் எக்ஸ்போஷர் இருந்துச்சுன்னா Esophagus cancer, stomach cancer இதெல்லாம் நிறைய வரும். ஸோ நம்ம ஆயில் கன்சம்ஷனை குறைச்சிட்டோம்னா, நம்ம ஃபுட்டை வந்து வேக வச்சு சாப்பிட்டோம்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருமே oil budget எவ்வளோ நம்ம வீட்டில் கேட்டு அதை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்க. ஸோ that will be நிறைய டிசீஸ் வந்து ஃப்ரீ ஆகலாம்.